அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி ops இருவரும் 30ஆம் தேதிக்கு நேரடியாக ஆஜராகி பதிலளிக்க வேண்டும். இரட்டை இலை சின்னம் தொடர்பாக இரட்டை இலை யாருக்கு என்பது தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது சிவில் வழக்கு என்பதனால் எப்படி நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை வழங்க முடியும்? மேலும் இந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. அதற்குள்ளாக தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என வழக்கறிஞர் சூரியமூர்த்தி என்பவர் மீண்டும் ஒரு சிவில் வழக்கை நீதிமன்றத்தில் தொடுத்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இரு தரப்பினரையும் விசாரித்து 8 வார காலத்திற்குள்ளாக இரட்டை இலை சின்னம் தொடர்பான இறுதி முடிவை அறிவிக்க வேண்டும் என நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது. இதனுடைய அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி, ops என இருவரையும் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி நேரில் ஆஜராகி தங்களது எழுத்துப்பூர்வ வாதத்தை அளிக்கும்படி கேட்டிருந்தது. இதேபோன்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வழக்கறிஞர் நேரில் ஆஜராகி அவர்களது எழுத்துப்பூர்வமான வாதத்தை அளித்திருந்தார்கள். ops தனது வாதத்தை இமெயில் மூலமாக தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியதாக தெரிவித்திருந்தார். இதன் பின்பு இரு தரப்பினரும் 23ஆம் தேதி டெல்லி தேர்தல் ஆணையத்திற்கே வந்து தங்களது வாதங்களை தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. எடப்பாடி பழனிசாமி தரப்பில் CV Shanmugam அவர்கள் நேரடியாக ஆஜராகி அவர்களது வாதத்தை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ops தரப்பில் அவரது வழக்கறிஞரான திருமதி ராஜலட்சுமி நேரில் ஆஜராகி அவர்களது வாதத்தை அளித்திருந்தார்கள். இதேபோன்று கேசி.பழனிச்சாமி, பெங்களூர் புகழேந்தி போன்றோர்களும் நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு சென்று அவர்களது வாதத்தை பதிவு செய்து இருந்தார்கள். இந்த விசாரணையின் பொழுது ops அவர்கள் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை என்றும், எனவேதான் 19ஆம் தேதி இமெயில் மூலமாக தனது வாதத்தை அளித்திருந்தார். அதேபோன்று 23ஆம் தேதி அவரே நேரடியாக சென்றிருக்கலாம், அல்லது அவரது அணியில் உள்ள வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் போன்றோர்களில் யாரையாவது அனுப்பியிருக்கலாம், அவரது மகன்களில் யாரையாவது அனுப்பியிருக்கலாம். ஆனால் தனது வழக்கறிஞரை அனுப்பியுள்ளார். இவற்றை பார்க்கும்பொழுது ops இந்த வழக்குகளில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை என்று தெரிகிறது. மேலும் அனைத்து தரப்பினரிடமிருந்தும் தேர்தல் ஆணையமானது வாதங்களை பெற்ற பின்பும் கூட வரும் 30ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி மற்றும் ops என இருவரும் இரண்டாவது முறையாக நேரில் ஆஜராகி அவர்களது வாதத்தை தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 30ஆம் தேதி இருவரும் நேரில் ஆஜராகி அவர்களது வாதத்தை அளிப்பார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இது முடிந்த பின்புதான் இரட்டை இலை யாருக்கு என்பது தொடர்பான இறுதி முடிவு அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்குள்ளாக செய்தியாளர்களை சந்தித்த திரு பெங்களூர் புகழேந்தி அவர்கள், இரட்டை இலை சின்னம் கண்டிப்பாக முடக்கப்படும், 100% முடக்கப்படும். அதிமுக தொண்டர்கள் என்னை யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அம்மாவின் விசுவாசிகள், MGR இன் தொண்டர்கள் போன்றோர்களுக்கு இதை கேட்டவுடன் மனது வலிக்கும். அதே சமயத்தில் இதில் எனது தவறு எதுவும் இல்லை. தவறானவரான எடப்பாடி பழனிசாமி கைகளுக்கு இரட்டை இலை சின்னம் சென்றுவிடக் கூடாது என்பதனால்தான் நாங்கள் இவ்வாறு முயற்சித்து வருகிறோம். எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவை தவறாக வழிநடத்தி வருகிறார். அவரிடம் இரட்டை இலை சின்னம் இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் நாங்கள் பாடுபட்டு வருகிறோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுக்குழு, செயற்குழு, மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரது ஆதரவும் உள்ளது. சுமார் 99% அதிமுகவினருடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் ops தரப்பினரோ நிர்வாகிகளினுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது, ஆனால் தொண்டர்களினுடைய ஆதரவு ஓபிஎஸ்க்கு மட்டுமே உள்ளது. எனவே ஓபிஎஸ்க்குத்தான் இரட்டை இலை சின்னத்தை வழங்க வேண்டும் என கேட்டு வருகிறார்கள். இது குறித்த இறுதி முடிவை தேர்தல் ஆணையம்தான் அறிவிக்க வேண்டும். நன்றி.